இந்த ஓலைச்சுவடுகளை பத்தி டீட்டெயில்ஸ் வேணும், சொல்ல முடியுமா?
படிச்சு சொல்லணுமா?
வேண்டாம் வேண்டாம், இது ஏற்கனவே நாடி ஜோசியர் வச்சு வாசிச்சாச்சு. இது எவ்வளவு பழசா இருக்கும், இதனோட ஆரிஜின் என்ன?
இது மிஞ்சி மிஞ்சி போனா நூறு வருஷத்துக்கு மேல இருக்காது சார். இந்த நாடி ஜோசி ஓலைகள்லாம் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் லைப்ரரியில இருந்து எடுத்ததா தான் சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற நாடி ஜோசியர்கள் எல்லாம் அதோட காப்பியை தான் வச்சிருக்காங்க.
ம்,
அநேகமா இதுவும் அதுல ஒன்னாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா இது ஒரு நூறு வருஷத்துக்கு மேல இருக்காது. இந்த தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் இருந்து எடுத்தாங்களே இந்த ஒரிஜினல் ஓலைக்கட்டு, அது இப்போ எங்க யாருகிட்ட இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாடி ஜோசியெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை சார்.
ஏன் அப்படி சொல்றீங்க? மத்த ஜோசியத்தை விட துல்லியமா ஊரு பேரு விவரம் எல்லாம் சொல்றதா சொல்றாங்களே.
அது ரொம்ப சிம்பிள் சார். இந்த நாடி ஜோசி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்துக்களோட கேலண்டர் நாம தெரிஞ்சுக்கணும். இப்ப பஞ்சாங்கத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து அறுபது வருஷம் கழிச்சு திரும்பவும் வரும். பிரபவால ஆரம்பிச்சு அக்ஷய வரைக்கும். இப்ப பார்த்திப வருஷம்னா அறுபது வருஷம் கழிச்சு திரும்பவும் பார்த்திப வருஷம் வரும். அதாவது இந்துக்களோட டைம், அதான் காலங்கிறது சர்க்குலர், சக்கரம் மாதிரி. அதனால்தான் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அறுபதாவது பிறந்த நாள சஷ்டியப்த பூர்த்தி அப்படின்னு சிறப்பா விமர்சையா கொண்டாடுறாங்க. ஒருத்தருடைய பிறந்த நாளும் பிறந்த நட்சத்திரமும் ஒன்னா சேர்ந்து வர்றது அறுபது வருஷம் கழிச்சுதான். ஜோசியத்துக்கு நட்சத்திரமும் பிறந்த நேரமும் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே சேர்ந்து வர்றது அறுபது வருஷத்துக்கு அப்புறம் தான். அதாவது சார், இப்ப உங்களுக்கும் உங்க அறுபதாவது பிறந்த நாள் அன்னைக்கு பிறக்க போற வேற ஒரு குழந்தைக்கும் ஜாதகம் கணிச்சோம்னா ஏறக்குறைய பலன் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
உங்களுக்கு சொல்ற அதே ஜாதக பலன் தான் அந்த குழந்தைக்கும் பொருந்தும். அப்படி பார்த்தா ஒரு அறுபது வருஷத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஜாதகத்தை கணிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்து வர அறுபது வருஷத்துல பிறக்கிறவங்களுக்கும் ஜாதகம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா அறுபது இன்டூ பன்னெண்டு இன்டூ முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் is equal to தோராயமா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஜாதகம். இதுல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் குறையும். இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஜாதகங்களுக்கு நாம பலன் எழுதுறோம்னு வச்சுங்க, இது வரைக்கும் இருந்த இப்ப இருக்கிற இனி பிறக்க போற எல்லா ஜாதகங்களுக்கும் அதே பலன் தான் பொருந்தும்.
ம் அமேசிங். அப்போ நாடி ஜோசி எழுதுறது அவ்வளவு ஈஸிங்கிறீங்களா?
ஆமா சார், யாரோ ஒருத்தரோ ஒரு குரூப்போ ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஜாதகத்துக்கும் பலன் கணிச்சிட்டாருன்னு வச்சுங்க, அதான் நாடி ஜோசியம்.
ஆனா மிஸ்டர் கதிர், இத முனிவர்கள் சித்தர்கள் எழுதுனதா இதுலயே வருது அது?
சார், இந்த ஜோசியர்கள் வைத்தியர்கள் இவங்கெல்லாம் தங்களை ஒரு பரம்பரை அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அகத்தியர் பரம்பரை, வசிஷ்டர் பரம்பரை. ஆனா எழுதும் போது அகத்தியன் யான் வசிஷ்டர் யான் அப்படின்னு எழுதிக்குவாங்க.
சோ இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுலயோ இருபதாம் நூற்றாண்டுலயோ இருந்த அகத்தியன் எழுதுனது இல்லையா?
ஆமா சார். ஆனா இது கொஞ்சம் புராதனமான வட்ட எழுத்து மாதிரி இருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும்னா கார்பன் ரீடிங் பண்ணி சொல்லலாம்.
ப்ளீஸ்.
Okay sir.